வணக்கம் என் இனிய உறவுகளே, என் இதயம் தொட்டவர்களே. இன்றைய தினம் எமது கற்கலாம் கலக்கலாம் வாழும் போதே வாழ்த்துவோம் நிகழ்வு ஆரம்பமாகி இருக்கிறது. அந்த வகையிலே உங்களையும் உள்வாங்கிக் கொண்டு இன்றைய நன்னாளிலே திருக்குறள் மகிமையெல்லாம் பேச எங்களுடைய அன்புக்குரிய மதிப்புக்குரிய பண்புக்குரிய காவலன், தமிழ் காவலன், செந்தமிழ் காவலன் ஐயா பண்டிதர் ஆறுமுகம் விவேகானந்தன் அவர்கள் எங்களோடு இணைய இருக்கிறார். இன்று நாங்கள் பார்க்க இருப்பது எண்பத்தி எட்டாவது அந்த அதிகாரத்தை, பகைத்திறம் தெரிதல். இப்பொழுது ஐயா அவர்களை நாங்கள் இணைத்துக் கொள்கிறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
உங்கள் வரவு நல்வரவாக.
நன்றி நன்றி. உலகமெல்லாம் வீட்டிருந்து எமது நிகழ்வை கண்டுகளிக்கும் செந்தமிழ் நேயர்களே, என் நெஞ்சமெல்லாம் வீட்டிருந்து இனிமையாக செம்மையாக கற்கலாம் கலக்கலாம் நிகழ்வை எல்லோரும் பாராட்டுகின்ற வகையில் செயற்படுத்துகின்ற இயக்குனரான சக்திதரன் அவர்களே, இன்று திருக்குறளிலே நூற்று முப்பத்து மூன்று அதிகாரங்களை பெற்ற திருக்குறளிலே இன்று எண்பத்தெட்டாவது அதிகாரத்தில் அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். எண்பத்தெட்டாவது அதிகாரம் அறிஞர்களால் சான்றோர்களால் பகைத்திறம் தெரிதல் என்ற தலைப்பை பெற்றுள்ளது. பகைத்திறம் தெரிதலிலே பத்து குறட்பாக்களை வள்ளுவ பெருந்தகையார் எடுத்து தந்திருக்கின்றார். பகை என்றால் ஒரு அரசன் அந்த காலத்திலே இன்னொரு நாட்டை கைப்பற்றுவதற்கு வேண்டிய திறமைகளை பற்றியும் வேண்டாத தன்மைகளை பற்றியும் வள்ளுவ பெருந்தகையார் பத்து திருக்குறளிலும் அழகாக எடுத்துரைக்கின்றார். அந்த வகையிலே இன்று எண்பத்தெட்டாவது அதிகாரத்தில் உள்ள திருக்குறட்பாக்களை எனது நெஞ்சுக்கினிய அன்பர் சக்திதரன் அழகாக எடுத்துரைக்க அடியேன் சிற்றுரைகளை வழங்கலாம் என்று விரும்புகின்றேன் அன்பர்களே.
நன்றி ஐயா. முதலாவது குறளை பார்ப்போம். பகை என்னும் பண்பில் அதனை ஒருவன் நகையேயும் வேண்டற்பால் அன்று.
இதுவும் ஒரு அழகான தீந்தமிழ் குறள் அன்பர்களே. பகை என்னும் பண்பில் அதனை எண்ணூற்று எழுபத்தோராவது திருக்குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது அன்பர்களே. பகை திறம் தெரிதலிலே முதலாவது குறட்பாவாக வருகின்றது. திருக்குறளை பார்ப்போம். பகை என்னும் பண்பில் அதனை ஒருவன் நகையேயும் வேண்டற்பாற்றன்று இலகுவான தமிழிலே கூறுகின்றார். பகை என்ற வார்த்தையை அவன் பகிடிக்காக ஒரு ஒரு சிரிப்புக்காக தன்னும் துவங்கக்கூடாது. ஒரு அநியாயம், ஒரு அந்த மக்களுக்கு வேறு ஒரு அரசன் நன்மை செய்யாவிட்டால் அந்த பகையை துவங்கலாம். ஆனால் ஒரு நல்ல அரசன் நல்ல மக்கள் வாழ்ற இடத்திலே பகையை துவங்கி அந்த மக்களையும் துன்பப்படுத்தி அந்த போர் வீரர்களையும் இறக்கச் செய்து அந்த நாட்டை வெற்றி கொள்ளுவது வீணான செயல் என்பதையும் வள்ளுவர் உணர்ந்துதான் பகை என்னும் பண்பில் அதனை ஒருவன் நகையேயும் வேண்டற்பாட்டு என்று என்று சொல்லுகிறார். பகையை நாம் பகடிக்கு தன்னும் ஒரு சிரிப்புக்கு தன்னும் துவங்குதல் பிழையாகும் என்பதை திட்டவட்டமாக முதற் குறட்பாவிலேயே வள்ளுவர் ஆணித்தரமாக எடுத்துரைக்கின்றார் அன்பர்களே.
அருமை ஐயா. அடுத்த குறளை பார்ப்போம். வில்லேர் உழவர் பகை கொளினும் கொள்ளற்க சொல்லேர் உழவர் பகை.
ஆமாம் அன்பர்களே, எண்ணூற்று எழுபத்தி இரண்டாவது குறட்பாவாக வருகின்றது அன்பர்களே. பகை திறம் தெரிதலிலே இரண்டாவது குறட்பாவாக வருகின்றது. வில்லேர் உழவர் பகை கொளினும் கொள்ளற்க சொல்லேர் உழவர் பகை என்று கூறுகின்றார். அழகாக கூறுகின்றார். அருந்தமிழிலே, இன்பத் தமிழிலே, செந்தமிழிலே எடுத்துரைக்கின்றார் வள்ளுவர். போரில் வில் திறமையால் வெல்வோரிடம் பகையை பெற்றால் சொல் வல்லமையில் சிறந்த அறிவாளிகளிடம் பகையை வைத்து வைத்திருக்க கூடாது என்பதை இதில் விளங்கப்படும். போரிலே வில் திறமையாலே பகைவரை வெல்லலாம். ஆனால் அறிவு படைத்த அறிவாளிகளுடன் பகையை வைத்திருந்தால் அது அந்த அரசுக்கும் அரசனுக்கும் பெரிய அழிவை ஏற்படுத்தும் என்பதை இக்குறட்பா விளங்கப்படுத்துகின்றது என்பர். வில்லேர் உழவர் பகை கொள்ளினும் கொள்ளற்க சொல்லேர் உழவர் பகை. சொல்லேர் உழவர் என்றால் சொல்லிலே வல்லமை பொருந்தியவர்கள், சொல்லிலே ஆற்றல் பொருந்தியவர்கள், நன்கு கற்றவர்கள். அவர்களை பகைத்தால் பெரிய துன்பம் அந்த அரசனுக்கு அந்த நாட்டுக்கும் ஏற்படும் என்பதை திட்டவட்டமாக வள்ளுவ பெருந்தகையார் இந்த இரண்டாவது குறள் மூலமாக எடுத்துரைக்கின்றார். வில்லேர் உழவர் பகை கொளினும் கொள்ளற்க சொல்லேர் உழவர் பகை என்று உறுதியாக எடுத்துரைக்கின்றார் அன்பர்களே.
அடுத்த குறளை பார்ப்போம். எண்ணூற்றி எழுபத்தி மூன்று. ஏமுற்றவரினும் ஏழை தமியனாய் பல்லார் பகை கொள்பவன்.
ஆமாம் அன்பர்களே, எண்ணூற்று எழுபத்து மூன்றாவது திருக்குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது. பகைத்திறம் தெரிதலிலே மூன்றாவது குறட்பாவாக வருகின்றது. ஏமுற்றவரினும் ஏழை தமியனாய் பல்லார் பகை கொள்பவன் என்று கூறுகின்றார். ஒருவன் தான் தனியனாக அல்லது தனித்த ஆளாக இருந்து கொண்டு பலரை பகைத்துக் கொள்கிறான் கொள்கின்றவன் என்றால் அது வேண்டத்தக்கது என்றுதான் வள்ளுவர் கூறுகின்றார். பித்தம் பிடித்தவனாக் காட்டிலும் அறிவு இல்லாதவனாக உள்ளான் என்றுதான். பலரை பகை கொள்வதால் அவனுக்கு பலருடைய பகை எதிரிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அவனுக்கு அழிவை ஏற்படுத்துவார்கள் என்ற காரணத்தினால்தான் அப்படி பித்து பிடித்து எல்லாரையும் தனது எனக்கு வல்லமை இருக்கிறது, எனக்கு போர் வீரர்கள் இருக்கிறார் என்று அயல் அரசர்களையோ மற்றவர்களையோ பகை கொள்ளக்கூடாது. அவன் ஒரு காரணத்தோடு ஒரு குறிப்பிட்ட ஆக்களுடன் பகை கொள்ள கொள்ள வேண்டும். எல்லாருடன் பகை கொண்டால் அந்த பகை அரசர்கள் எல்லாம் ஒன்று திரண்டு இவனையும் இவனது நாட்டையும் இவனது மக்களையும் துன்பப்படுத்தி விடுவார்கள் என்பதை இக்குறட்பா ஆணித்தரமாக எடுத்துரைக்கின்றது என்பர்களே. ஏமுற்றவரினும் ஏழை தமியனாய் பல்லார் பகை கொள்பவன் என்று சொல்லுகின்றார். பல்லாரோட பகை கொள்ளுதல் அந்த அரசனுக்கு அறமாகாது, நியாயமாகாது. அவன் ஒரு பித்து பிடித்த விசரன் என்றே சொல்லுகின்றார் அன்பர்கள்.
அருமை ஐயா. அடுத்த குறளை பார்ப்போம். எண்ணூற்றி எழுபத்தி நாலு. பகை நட்பா கொண்டொழுகும் பண்புடையாளன் தகைமைக்கண் தங்கிற்று உலகு.
ஆமாம் அன்பர்களே, எண்ணூற்று எழுபத்து நான்காவது திருக்குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது. பகை திறம் தெரிதலிலே நான்காவது குறட்பாவாக வருகின்றது. பகை நட்பா கொண்டு ஒழுகும் பண்புடையாளன் தகமை கண் தங்கிற்று உலகு என்று சொல்லுகிறார். பகையை நட்பாக்கிக் கொண்டு அறவழியில் தவறாது ஒழுகும், நேர்மையான வழியில் தவறாது ஒழுகும் தன்மையை பெற்றவனது பெருமையில் இவ்வுலகம் அடங்கி இருக்கின்றது. பாருங்கள், அறம் உள்ள அரசன், நியாயமுள்ள அரசன், அவன் வீணாக போர்களை செய்யாமல் மக்களை நேசித்து தானும் நேர்மையாக வாழ்ந்து மக்களுக்கும் எந்த வஞ்சகமும் இல்லாமல் நேர்மையாக பொருளுதவிகள் செய்து நியாயமாக செய்கின்றவன் இந்த உலகுக்கே ஏற்றி போற்றத்தக்க பெருமைக்குரியவன் என்பதை இக்குறட்பா ஆணித்தரமாக எடுத்துரைக்கின்றது அன்பர்களே. பகை நட்பா கொண்டு ஒழுகும் பண்புடையாளன் தகை கண் தங்கிற்று உலகம். அந்த தகைமை பெற்ற அரசனால் தான் இந்த உலகமே இருக்கின்றது என்பதை வள்ளுவ பெருந்தகையார் பண்புள்ளவன் அறமுள்ளவனை ஏற்றி போற்றுகின்றார். பண்பும் அறமும் உள்ள அரசனால் இந்த உலகமே வாழுது என்பதை ஆணித்தரமாக எடுத்துரைக்கின்றார் அன்பர்களே.
அடுத்த குறளை பார்ப்போம். தன் துணை என்றால் பகை இரண்டால் தான் ஒருவன் இன்துணையாக் கொள்க அவற்றின் ஒன்று.
ஆமாம், அழகாக கூறினீர்கள் அன்பர்களே. எண்ணூற்று எழுபத்தைந்தாவது திருக்குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது. பகைத்திறம் தெரிதலிலே ஐந்தாவது குறட்பாவாக வருகின்றது. தன் துணை என்றால் பகை இரண்டால் தான் ஒருவன் இன் துணையாய்க் கொள்க அவற்றில் ஒன்று. ரெண்டிலே ஒன்றை நீ பின்பற்ற வேண்டும் என்பதை நுண்பொருளாக கூறுகின்றேன் நண்பர்களே. ஒருவன் தனியனாக உள்ளான், அவனுக்கு துணை இல்லை, தன்னை துன்புறுத்தச் செய்யும் பகைவரை இரண்டா இரண்டாய் இருக்கிறார்கள். இந்நிலையில் அப்பகைக்குள் ஒன்றினை தனக்கு இனிய துணையாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று கூறுகின்றார். இப்ப அரசர்கள் பக்கத்திலே இருக்கிறவர்கள், இவன் அரசன் வல்லமை நல்லவனும் தான், அவனுக்கு ரெண்டு பகுதியும் எதிராளிகளாக இருக்கிறார். அதிலே அந்த நல்ல அரசனுக்கு என்ன புத்திமதியை வள்ளுவ பெருந்தகையார் கூறுகின்றார் என்றால், ரெண்டு பேரிலே ஒருவனை தனது பக்கம் திருப்பி அவனோட நட்பு கொண்டு மற்ற பகைவனை அழிப்பதே சாலச் சிறந்த யுக்தியாகும், தந்திரமாகும், சாணக்கியமாகும் என்பதை அரசனுக்கு, அந்த நல்ல அரசனுக்கு சொல்றார். ரெண்டு பேரும் எதிர்த்து இருக்கும் போது அவனது நாடும் அவனது மக்களும் துன்பப்படுவார்கள், போர் வீரர்களும் அழிந்து விடுவார்கள். அப்ப ரெண்டு நாட்டு பகைவர்களில் ஒரு நாட்டு பகைவனை தனது நண்பனாக்கி அவனுடன் சேர்ந்து அருமையாக இருந்து கொண்டு அவன் இவருக்கு உதவட்டாலும் மற்ற நாட்டு பகையை எதிர்க்கும் போது இவன் வல்லமையும் ஆற்றல் மிகுந்தவனாகவும் அந்த நாட்டை கைப்பற்றுகின்ற திறம் பெற்றவனாகவும் இருப்பான் என்பதை இக்குறட்பா மூலமாக அழகாக எடுத்துரைக்கின்றார் அன்பர்களே. தன் துணை என்றால் பகை இரண்டால் தான் ஒருவன் இன் துணையாய்க் கொள்க அவற்றில் ஒன்று என்று அழுத்தம் திருத்தமாக வள்ளுவ பெருந்தகையார் கூறுகின்றார் அன்பர்களே.
நன்றி ஐயா. தொடர்ந்தும் நாங்கள் அடுத்த குறளை பார்ப்போம். தேறினும் தேரா விடினும் அழிவின் கண் தேறான் பகா அன் விடல்.
ஆமாம், அழகாக கூறினீர்கள். எண்ணூற்று எழுபத்தாறாவது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது அன்பர்களே. தேறினும் தேரா விடினும் அழிவின் கண் தேரான் பகா அன்பிடல். பகா அன்பிடல் என்றால் முன்பொருள் வாழாமல் விடல், வாழா வாழா விடல் என்று வருது, வாழாது விடல். பாருங்கள், பகையாய் நின்ற ஒருவனை முன்பு நன்றாக ஆராய்ந்து தெளிந்து ஏதேனும் அழிவு ஏற்பட்ட இடத்து அவனை சேர்த்து கொள்ளாமலும் விலக்கி விடாமலும் பொதுவாக விட்டு வைக்க வேண்டும். அழிவு இல்லாத நல்ல காலத்தில் ஒருவனை தெரிவு செய்தாலும் தெரிவு செய்யாவிட்டாலும் அவற்றால் தீங்கு எதுவும் இல்லை. ஆனால் அழிவு நிகழுங்காலத்தில் அங்கனம் செய்தால் அச்செயல் மேலும் அழிவினை ஏற்படுத்தும் என்று சொல்றார். இப்ப பகை ஆளிகள் எதிர்நாடுகளிலே இருக்கும் போது ஒரு ஒருவன் பகையாளியாக இருந்தாலும் அவனை தாக்காது அவனை பக்குவமாக வைத்திருக்க வேண்டும் என்று வள்ளுவர் சொல்லுகின்றார். அந்த பகை அரசர்களாக வெளியில் இருக்கிறவர்கள் எல்லாரையும் சண்டை பிடித்து போர் செய்து அந்த அரசுரிமையை அவர்களுடைய அரசுரிமையை கைப்பற்றினால் இந்த அரசனுக்கு பெரிய இழுக்கு வரும். அப்ப அந்த மற்றொரு அரசன் எதிரியாக இருந்தாலும் அவனை பக்குவமாக கண்டும் காணாத மாதிரி, தந்திர யுக்திகள் பாருங்கள், கண்டும் காணாத மாதிரி அவனுடன் இருந்தால் அவனால் இந்த அரசனுக்கு ஒரு வேளையில் எதிர்காலத்தில் நல்ல நன்மை ஏற்படும். அவன் உதவியும் செய்யக்கூடியவனாக இருப்பான். என்னை தாக்காமல் எதிரியை தாக்கினவன் அவனுக்கு எதுவும் செய்ய வேண்டும் என்று அவன் செய்ய நினைப்பானாம். அந்த அரசன் பகைவனாக இருந்தாலும் தன்னை தாக்காமல் அவன் விட்ட முடியால் அவனுக்கு எதுவும் உதவி செய்ய வேண்டும் என்று அந்த பகை அரசன் நினைப்பானாம். அதால் அந்த அரசனுடைய பெருமையும் பண்பும் பாராட்டக்கூடியதாக இருக்கின்றது என்பதை தேறினும் தேராபிடினும் அழிவின் கண் தேரான் பகா அன்பிடல் என்று சொல்றாரு. அப்ப அந்த அரசனால் இவனுக்கு எதிர்காலத்தில் நன்மை ஏற்படும் என்பதை திட்டவட்டமாக வள்ளுவ பெருந்தகையார் இக்குறட்பா மூலமாக எடுத்துரைக்கின்றார் அன்பர்கள்.
அடுத்த குறளை பார்ப்போம்.
எண்ணூற்றி எழுபத்தி ஏழு.
ஓமா
நோவற்க நொந்தது அறியார்க்கு மேவற்க மென்மை பகைவர் அகத்து.
ஆமாம் அன்பர்களே, அழகாக கூறினீர்கள். எண்ணூற்று எழுபத்தி ஏழாவது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது. பகைத்திறம் தெரிதலிலே ஏழாவது குறட்பாவாக வருகின்றது அன்பர்களே. நோவற்க நொந்தது அறியார்க்கு மேவற்க மென்மை பகைவர் அகத்து என்று அழகாக பைந்தமிழிலே எடுத்துரைக்கின்றார் அன்பர்கள். அப்ப அந்த என்னென்றால் நோவற்க என்றால் தன் துன்பத்தை சொல்லற்க. ஒருவருக்கு தனது துன்பம் இருக்குதென்று மற்றவ எதிரிகளோ அறிஞ்சிருக்கூடாது. எதிரி அறிஞ்சால் இந்த அவனுக்கு துன்பம் இருக்குது, அவன் போரிட மாட்டான் என்று அறிந்து தாக்குதல் ஏற்படுத்தி இவ இந்த நாட்டை கைப்பற்றி விடுவார்கள். அப்ப சொல்ல அதெல்லாம் தந்திர யுக்திகள். வெளிப்படுத்தல் கூடாது மேவற்க. அடுத்தது பகைவர் அகத்து. அப்ப பகைவர்கள் என்ன நினைப்பார்கள்? ஓ, இந்த அரசனுக்கு இப்பொழுது சுகம் இல்லாமல் இருக்குது, அப்ப இவனை வெல்றதுக்கு சந்தர்ப்பம், அப்ப அந்த ஆற்றல் குறைவாக இருக்கும், அவனுடைய வலிமை குறைவாக இருக்கும் என்று எண்ணி தாக்குதலை மேற்கொள்ளுவார்கள். அப்ப இதெல்லாம் ஒரு அரசியல் சாணக்கியம் நண்பர்களே. அந்த காலத்திலே அரசர்கள் தமக்கு உள்ள பலவீனத்தை மற்றவர்கள் அறியாதபடி தம்மை கட்டி காத்து வெல்லக்கூடியவர்களாகவும் நியாயம் உள்ளவர்களாகவும் நேர்மையாளர்களாகவும் இருந்தது என்பதற்கு இந்த குறட்பாவும் எடுத்துக்காட்டாக இருக்கின்றது. தேறினும் தேறாவிடினும் நோவற்க நொந்தது அறியார்க்கு மேவற்க மென்மை பகைவர் அகத்து என்ற குறளும் தனது பலவீனத்தை எந்த நேரத்திலும் கூறாது அரசன் இருந்தால் அவனுக்கு அது பாதுகாக்கவும் ஆற்றலை வளர்க்கக்கூடியதாகவும் இருக்கும். எதிரிகள் ஆற்றல் குறைந்ததென்று அறிந்து அவனுக்கு வருத்தம் ஏற்பட்டிருக்கிறது, இந்த நேரத்தில் சென்று அடித்து நாம் வெல்லலாம், அந்த நாட்டை கைப்பற்றலாம் என்று எண்ணாமல் இருப்பதற்கும் இது ஒரு திறமான குறளாக வள்ளுவ பெருந்தகையார் அந்த காலத்து அரசர்களுக்கு ஒரு சாணக்கியமாக இந்த குறளை கூறியிருக்கிறார். நோவற்க நொந்தது அறியார்க்கு மேவற்க மென்மை பகைவர் அகத்து.
நன்றி ஐயா. என் இதயம் தொட்ட இமயங்களே, நீங்கள் எங்களோடு இணைந்து திருக்குறள் மகிமையெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். எங்களுடைய பண்டிதர் ஐயா அவர்கள் திருக்குறள் மகிமையை அற்புதமாக எடுத்து எம்பிக் கொண்டிருக்கிறார். அந்த வகையிலே அவருக்கும் நன்றி கூறி, இந்த இணையத்திலே இணைந்து கொண்டிருக்கின்ற உங்களுக்கும் நன்றி கூறி நாங்கள் அடுத்த குறளை தொடர்கிறோம். எண்ணூற்றி எழுபத்தி எட்டு வகையறிந்து தற்செய்து தற்காப்ப மாயும் பகைவர் கண்பட்ட செருக்கு.
ஆமாம், அழகாக கூறினீர்கள். எண்ணூற்று எழுபத்தெட்டாவது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது அன்பர்களே. பகைத்திறம் தெரிதலிலே எட்டாவது குறட்பாவாக வருகின்றது. வகை அறிந்து தற்செய்து தற்காப்ப மாயும் பகைவர் கண்பட்ட செருக்கு என்று சொல்லுகின்றார். பாருங்கள், வகை அறிந்தண்ட வினை வகைகளை அறிந்து, இந்த செயல் வகைகளை அறிந்து, தற்செய்து தன்னை வலிமை உள்ளவனாக செய்து, மற்றது மாயும் அழி அழியும், பகைவர்கள் தன்னை பாதுகாத்தல். அப்ப பகைவர்கள் தன்னை பாதுகாத்து அவன் பெரிய ஒரு பெருமை பெற்றவனாக பெருமிதம் பெற்றவனாக விளங்குறதுக்கு அவன் தன்னை தயார் பண்ணி கொண்டிருக்க வேண்டும். அவனை எந்த நேரமும் தனது போர் வீரர்களையும் தன்னையும் வலிமை பெற்றவராகவும் போர் வீரர்களை வலிமை பெற்றவர்களாகவும் போர் வல்லமையிலே பயிற்சிகளை கொடுத்து அவர்களை எந்த நேரமும் அணியம் செய்து வாழ வேண்டும் என்பதை, அந்த அப்படி அணியம் செய்து எந்த நேரமும் காத்திரமாக இருந்தால்தான் எதிரி தாக்குவதை நிறுத்துவார்கள். எதிரி தாக்க வெளிக்கிட்டாலும் தனது போர் வீரர்களால் அவர்களை அழிக்க முடியும் என்பதை ஒரு சாணாக்கியமாக இக்குறட்பா மூலமாக விளங்கப்படுத்துகின்றார் அன்பர்களை. வகையறிந்து தற்செய்து தற்காப்ப மறையும் பகைவர்கள் பட்ட செருக்கு என்று கூறுகின்றார். வினை செயல், ஒரு செயலை செய்யும் போது வகைகளை அறிந்து வலிமை உடைய உடையவனாகவும் வல்லமை பெற்றவனாகவும் தன்னை பேராற்றல் உள்ளவனாகவும் அணியம் செய்ய வேண்டும் என்பதை ஆணித்தரமாக இக்குறட்பா மூலமாக வெளிப்படுத்துகின்றார் அன்பர்களே. வகையறிந்து தற்செய்து தற்காப்ப மாயும் பகைவர்கள் பட்ட செருக்கு என்று கூறுகின்ற குறட்பாவும் அரசனுக்குரிய சாணாக்கியங்களைத்தான் எடுத்துரைக்கின்றது அன்பர்களே.
நன்றி ஐயா. நாங்கள் அடுத்த குறளை பார்ப்போம். இளைதாக முள்மரம் கொல்ல களையுனர் கை கொல்லும் காழ்த்த இடத்து.
ஆமாம், அழகாக கூறினீர்கள். எண்ணூற்று எழுபத்தொன்பதாவது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது அன்பர்களே. பகைத்திறம் தெரிதலிலே ஒன்பதாவது குறட்பாவாக வருகின்றது. இளைதாக முள்மரம் கொள்க களை யுதர் கை கொல்லும் காழ்த்த இடத்து.
ஐயா, களையுனர் களையுனர்
கை கொல்லும் களையுணர் களையுணர் கை கொள்ளும் காழ்த்த இடத்தென்று அழகாக அருந்தமிழிலே எடுத்துரைக்கின்றார் வள்ளுவ பெருந்தகையார். பாருங்கள், முள் மரத்தை இன்று இளமை, அது கன்று பருவத்திலே, சின்ன பருவத்திலே விலக்கிவிட்டால் இளைய மரம் வளர்ந்து அது துன்பத்தை செய்யாது. உம் அத்தகைய முள் மரத்தை பெரிதாக வளர்த்த போது வெட்டினால் விலக்க முயலாவரின் கையினை அது குத்தி வருத்தத்தை ஏற்படுத்தும். ஆதலால் பகைவர்கள் ஆற்றல் குறைந்தவர்களாக இருக்கும் பொழுதே அவர்களை தனது கட்டுப்பாட்டிலே அரசன் வச்சிருக்க வேண்டும் என்பதற்கு இந்த முள்ளு மரத்தை சொல்கிறார். முள்ளு மரம் இளங்கன்றாக இருக்கும் போது அதை தூக்கி எறிவது இலகுவானது. பெரிசாக வளர்ந்தால் அது தனக்கு அந்த ஆக்களுக்கும் தீமைய முள்ளு குத்தி வருத்தத்தை ஏற்படுத்தும். அதுபோல பகைவர்கள் ஒரு சாதாரண நிலையிலே இருக்கும் போது எதிரியை வெல்லுவது அரசனுக்கு மிகவும் கெட்டித்தனமாக இருக்கும். அந்த அரசன் வல்லமையும் ஆற்றலும் பொருந்தி இருந்தால் தாக்குவது நீண்டகால போராக இருக்கும். அதிலே பெரிய போர் வீரர்களையும் இழக்க வேண்டி வரும். ஆனபடியால் எதையும் அரசன் சாணக்கியமாக சிந்தித்து அதற்கு ஏற்ற மாதிரி இளமையாக அவர்கள் ஆற்றல் பெற முன்பே அவர்களை தம் வசப்படுத்தி தன் தனக்கு சாதகமாக வைத்திருப்பதுதான் சிறந்தது என்பதற்கு இக்குறட்பா எடுத்துக்காட்டாக இருக்கின்றது நண்பர்களே. இளைதாக முள்மரம் கொள்க, இளையுதர் கை கொள்ளும் காழ்த்த இடத்து என்ற குறட்பா அருந்தமிழ் குறட்பா அரசருக்கு நல்ல அறிவுரையை எடுத்துரைக்கின்ற குறட்பாவாக அமைந்திருக்கின்றது அன்பர்கள்.
நன்றி ஐயா. நாங்கள் அடுத்த குறள், அதாவது இறுதி குறளை பார்ப்போம். ஆஹ் உயிர்ப்ப உளரல்லர் மன்ற செயிர்ப்பர் செய்ப்பவர் செம்மல் சிதைக்கலாதார்.
ஆமாம், அழகாக கூறினீர்கள். எண்ணூற்று எண்பதாவது குறட்பாவாக வருகின்றது அன்பர்களே. பகைத்திறம் தெரிதலிலே இறுதி குறட்பாவாக பத்தாவது குறட்பாவாக வருகிறது. எண்ணூற்று எண்பதாவது திருக்குறட்பாவாக திருக்குறள் இடம்பெறுகின்ற இக்குறட்பா பகைத்திறம் தெரிதலை பற்றி மிகவும் நுட்பமாக அந்த காலத்து அரசர்களுக்கு வள்ளுவ பெருந்தகையார் உறுதியாக எடுத்துரைக்கின்றார் அன்பர்களே. இந்த குறட்பாவை நான் கூறுகின்றேன் பாருங்கள். உயிர்ப்ப உளர் அலர் மன்ற செய்ப்பவர் செம்மல் சிதைக்கலாகாதார், சிதைக்க சிதைக்கலாதார் சிதைக்கலாதார் என்று கூறுகின்றார். அழகான தமிழிலே கூறுகின்றார். மிகவும் இங்கிதமாக இருக்கின்றது. தம்மை பகைப்பவரின் தலைமையை கெடுத்து ஒழிக்காமல் இகழ்ச்சியால் காலங்கடத்துபவர்கள் உறுதியாக சுவாசிக்கும் அளவிற்கு உயிர் வாழ்வார் வாழ்வார் ஆக. பாருங்கள், தன்னை பகைவராக நிற்கிறவர்களை வெல்லுவதே அந்த அரசனுக்கு பெரிய ஆற்றலாக இருக்க வேண்டும். அவன் காலம் தாழ்த்த தாழ்த்த எதிரிகளுடைய பலமும் வீரமும் பெருகிக் கொண்டே இருக்கும். தனது அரசை இழக்க வேண்டிய கட்டமும் வரும். ஆதலால் தான் அதற்கு ஏற்ற மாதிரி வல்லமையையும் ஆற்றலையும் பெற்று அழிக்கக்கூடியதாக இருக்கணும். பகைவரை மிக தொடக்கத்திலேயே அழிக்காமல் விலக்குவராயின் அவர் வன்மையும் வன்மையும் பேராற்றலும் பெற்ற வேளையில் பகைவர்கள் விடும் மூச்சு காற்றினாலேயே அவன் இறக்க வேண்டிய கட்டம் வந்துடும். ஆனபடியால் பகைவர்கள் சாதாரணமாக இருக்கும் போதே வல்லமையும் ஆற்றலும் மிக்க அரசராக அவன் செயற்படுவானாயின் அவர்களை அழிக்கிறதுக்கேற்ற பக்குவத்தையும் பேராற்றலையும் பெற வேண்டும் என்பதை இறுதி குரட்பாவாக கூறி வள்ளுவ பெருந்தகையார் விடைபெறுகின்றார் பகைத்திறம் தெரிதலிலே. அன்பர்களே, அடியேனின் சிற்றுரையை இவ்வளவு நேரமும் மிகவும் பெருமையாக கேட்டு மகிழ்ந்த அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்து தங்களிடமிருந்து இன்று விடைபெறுகின்றேன் அன்பர்கள்.
நன்றி ஐயா. இவ்வளவு நேரமும் நீங்கள் எங்களோடு இணைந்து இந்த அற்புதமான திருக்குறள் மகிமையெல்லாம் கூறி எங்களை மகிழ்வித்தீர்கள். அந்த வகையிலே உங்களுக்கு எல்லா சுகமும் நலனும் இறைவன் தருவார் என்று வேண்டிக் கொண்டு இந்த நிகழ்விலே பெரும் திரளான மக்கள் இணைந்து எம்மோடு அன்பாக பழகி கொண்டிருக்கின்ற அவர்களுக்கும் எங்களுடைய நன்றிகளையும் கூறி அமைகிறோம். நன்றி. கற்கலாம், கலக்கலாம், வாழும் போதே வாழ்த்துவோம். இந்த நிகழ்வை ஒவ்வொரு வாரந்தோறும் இறுதி நாளான ஞாயிறில் நாங்கள் ரெண்டு மணி அளவிலே நடை நடத்தி கொண்டிருக்கிறோம். நீங்களும் தொடர்ந்து இணையுங்கள் என்று கூறி அமைகிறோம். நன்றி.